Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ajith அரசியலுக்கு வருவார் அப்படின்லாம் யாரும் இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்ததில்லை. ஆனால் அண்மையில் நம்முடைய jayalalitha பிறந்தநாளை ஒட்டி நடத்திய கான்க்ளேவ் நிகழ்ச்சி தான் அதிகாரப்பூர்வமாக narashiman சொன்னார். jayalalithaவுடைய அவர் நண்பர் அப்படின்றனால jayalalitha இருக்கும்போதே தனக்கு வாரிசாக அஜித்தை கொண்டு வர நினைத்தார்கள், அது ஏனோ தெரியவில்லை அப்படின்னு முடிச்சிருக்காரு. அவர் புத்தகமாக வெளியிட போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அது முதல் முறையாக அரசியலுக்குள்ள அப்படின்னு ஒரு தொடர்பு ஏற்படுத்தினது இந்த விஷயம்தான். ஆனால் அரசியலுக்கு நான் வர ஆர்வம் இல்லை அப்படின்னு இப்போ ajith ஒரு தொலைக்காட்சி பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஏன் இந்த முடிவுக்கு வர காரணம் என்ன? அதாவது அரசியலுக்கு அவர் வருவார்னு யாரும் சொல்லிட்டு இருந்ததுனாலும் அரசியலே கிடையாது அப்படின்னு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கான விஷயம் ஏதாவது இருக்கா?
நடிகர் ajith அரசியலுக்கு வருவார் அப்படின்ற அந்த தொடக்க விவாத புள்ளியை தொடங்கி வைத்தது Black and White Tamil channel தான். நம்ம தான் பெருமையாக சொல்லிக்கணும். ஏன்னா நம்ம தான் அந்த jayalalitha பொலிட்டிக்கல் கான்க்ளேவ் நடத்தணும். அந்த கான்க்ளேவில் கலந்துக்கிட்ட இந்து பத்திரிகையுடைய முன்னாள் ஆசிரியர் narashiman தான் வெளிப்படுத்தினார். ajith அவர்களை வந்து jayalalitha அரசியல் கொண்டு வர ஆசைப்பட்டார். ஆனால் அவங்க என்ன பேசிக்கிட்டாங்க, அவர் ஏன் என்ன பதில் சொன்னார்னு நமக்கு தெரியாதுன்னு வேற அப்படி பூடகமாக தான் பதில் சொன்னார். அதன் பிறகு ajith வந்து தொடர்ச்சியாக அதிமுக பல பேர் வந்து சோசியல் மீடியா எழுத ஆரம்பித்தார்கள், ajith அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. இதில் என்னென்னா, அஜித்துக்கு துளியும் அரசியல் ஆர்வமில்லை என்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் தெரியும். ஏன்னா அவருடைய நட்பு வட்டாரங்களில் பல இடத்துல பேசும்போது அவர் வந்து இந்தியாவிலே செட்டிலாக விரும்பலை. அவர் வந்து துபாயில் ஒரு வீடு, லண்டனில் ஒரு வீடு வாங்கிட்டார். அவர் ஃப்யூச்சரில் ஒரு ரேசிங் ஸ்கூல் அந்த மாதிரி நடத்தி அங்கே செட்டில் ஆகணும்னு இருக்கார். அதனால் வந்து அவருக்கு இந்த பரபரப்பு அரசியல், ஆரம்ப காலத்தில் அவர் பேசின பேச்செல்லாம் வேற, superstar பதவி நாற்காலி எனக்குத்தான் வேண்டும் அப்படிலாம் சொன்னவர். அதுக்கப்புறம் rajini கூப்பிட்டு பேசின பிறகு கூலானார். உண்மையிலே ajith வந்து எந்தவித பின்னணி இல்லாமல் சினிமாவில் முன்னேறியவர். அவருக்குன்னு ஒரு பின்னணி, ஒரு தள்ளி விடுற சக்தி யாருமே இல்லை. அப்பா டைரக்டர், இல்லை அப்பா தயாரிப்பாளர், இல்லை அண்ணன் தம்பிங்க வந்து சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, அப்படி எதுவுமே இல்லாமல் ajith வளர்ந்தார். உண்மையிலே அந்த ஒரு பெரிய வெற்றி என்பது அஜித்துக்கு ஒரு வரலாற்று சாதனை தான். இதில் என்ன விஷயம்னா, அவர் வந்து padmabhushan கொடுத்த பிறகு ஏதோ வந்து பாஜக அவரை கையில் எடுக்கிறது அப்படின்னு ஒரு பிரச்சாரம். அதன் பிறகு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி இந்த லேபிள் துபாய் ரேசிங்கில் ajith பயன்படுத்தினார். ஓ, திமுகக்காக அவர் வந்து அந்த அரசு விளம்பரத்தை பயன்படுத்துகிறார், vijay அரசியலுக்கு வருவதால் அஜித்தை வந்து திமுக கையில் எடுக்கிறது, இப்படி ஒரு விவாதம். இந்த எல்லா விவாதத்தையும் அவர் பார்த்துருப்பார். நம்மளை வச்சு நல்லாவே உருட்டுறானுங்கப்பா தமிழ்நாடு மீடியா நினச்சிருக்கலாம். கடைசியில் padmabhushan விருது வாங்கிய பிறகு டெல்லியில் இந்தியா டுடே நிறுவனத்துக்கு பேட்டி கொடுத்துருக்கிறார். ஆனால் அந்த நிறுவனத்துக்கு கூட அமர்ந்து பேட்டி கொடுத்தாரா தெரியல, டெலிஃபோன் பேட்டி, அது ரெண்டு பேரும் உட்காந்துக்கிற மாதிரி எடுத்து போட்டிருக்காங்க. 56 நிமிஷம் ஓடுகிறது. அதில் சொல்லியிருக்கார், எனக்கு அரசியல் துளியும் ஆர்வம் இல்லை அப்படின்னு. ajith மீது எனக்கு ஒரே வருத்தம் தான், தமிழ்நாடு அரசியல் மையப்படுத்தி அஜித்துக்கு இப்படி ஒரு விளம்பரம் கிடைக்குது. ajith அரசியலுக்கு வரணுமா வரக்கூடாதுன்றது அவர் எடுக்கிற முடிவு, அவருடைய தனிப்பட்ட முடிவு, யாரும் வந்து நிர்பந்திக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது ajith உண்மையிலே தமிழ்நாடு அரசியல் எனக்கு தேவையில்லை, அந்த துணிச்சலான முடிவு, அதனுடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறார்கள், வரவேற்கிறேன், வளரட்டும், ஜனநாயகனா இப்படி தான் இருக்கணும், இப்படிலாம் சொல்லியிருக்கிற ajith சமீபத்தில் எந்த ஒரு பொது நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்பதில்லை. பாடல் வெளியீட்டு விழா அல்லது பட ப்ரொமோஷன் விழா அப்படிலாம் வரமாட்டார். ஆனால் தான் அரசியலில் வரமாட்டேன் என்பதை ஒரு டெல்லியில் இருக்கிற சேனலுக்கு ஏன் பேட்டி கொடுக்கும்? குறைந்தபட்சம் அவர் மீது இருக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, நான் அப்படி சொல்ல மாட்டேன், தமிழ்நாடு மீடியாவை மதிப்பதில்லை ajith அப்படிலாம் கிடையாது. ajith ஆரம்ப காலத்தில் எப்படி மீடியாவை மதித்தார் என்பது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இருக்கிற சினிமா ரிப்போர்ட்டர்ஸுக்கு நல்லாவே தெரியும். அவங்க வீட்டு நிகழ்ச்சிக்கெலாம் வருவார், பிறந்த நாளுக்கு வருவார், அப்புறம் பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு நிதி உதவி தருகிற ஒரு நல்ல மனதுக்காரர். அப்படிதான் பட்டவர். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல டிவி சேனல், யாரோ அவருக்கு பிடித்தமான சேனல், இந்த சேனல் அரசாங்கத்துக்கு நெருக்கமான சேனல்லாம் கூட சொல்ல, ஏதோ ஒரு சேனலை அழைத்து அழகாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கலாம். என்னை வைத்து சில பேர் வந்து வேறு விதமாக பேசி கொண்டிருக்கார்கள். அரசியல் எனக்கு சம்பந்தம் இல்லை, தயவுசெய்து புரிஞ்சுங்க. என்னுடைய இது கேள்வி பதில் பேட்டி மாதிரிலாம் வேண்டாம் அப்படின்னு கூட பேட்டி கொடுத்துருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலுக்குள் வருவதா வேண்டாமா என்பதை முடிவை ஒரு வட இந்திய சேனலுக்கு கொடுப்பது என்பது ஒரு தமிழ்நாடு பத்திரிகைக்காரனாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல. உண்மையிலே ajith வெளிப்படையாக தமிழ்நாடு சேனலில் யாராவது ஒருத்தரை அழைத்து ஒரு வெளிப்படையான பேட்டி கொடுத்துருக்கலாம், தப்பு கிடையாது. இதற்கு மேல் என்னிடம் இது சம்பந்தமாக யாரும் கேட்காதீங்க, என்னுடைய தன்னிலை விளக்கமான பேட்டி அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம், தவற விட்டார்.
vijay மதுரைக்கு போயிருக்கிறாரு. அவர் கொடைக்கானல் ஒரு ஷூட்டிங்காக தான் போகிறேன்ட்டு கிளம்பியிருக்கிறாரு. ஆனால் vijay மதுரைக்கு வரப்போகிறான்னு தெரிஞ்ச உடனே அங்கே தவெக தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படின்னு நிறைய சூழ்ந்திருந்தாங்க. அவர் சென்னையிலேயே பேட்டி கொடுத்துட்டு தான் போனார். யாரும் அங்கே கூடியிருக்க வேணாம், பின்னாடி பின்தொடர வேணாம், பாதுகாப்பு முக்கியம், தலைக்கவசம் இல்லாமலாம் வராதிங்கெல்லாம் சொன்னார். ஆனால் இதெல்லாம் மீறியும் அங்கே அந்த திரண்டு இருந்த கூட்டம் அவ்வளோ கூட்டம் நின்றுச்சு. இதன் பிரச்சனைகள் என்ன? அங்கே போலீஸ் கண்ட்ரோல் பண்ணுறதில்ல, அதை மீறி அந்த பேரிகார்டு, அந்த விஷுவல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு போர்க்களம் காட்சி மாதிரி செருப்புகள் அங்கங்கே கற்கள் அப்படின்லாம் வந்து இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, சோசியல் மீடியாவில் ajith பேட்டி கொடுத்ததுக்கப்புறம் தான் vijay பேட்டி கொடுக்குறாரு, இதுலயும் ஒரு போட்டி இருக்குதா அப்படின்ற மாதிரியான ஒரு ட்ரோல் பண்ணுறாங்க. சினிமா போட்டி, அதை தாண்டி இப்போ பேட்டியில் அதுலேயும் போட்டி அப்படின்ற மாதிரி கொண்டு போகிறாங்களே, இது என்ன இருக்குது?
இது வந்து மிகப்பெரிய அபத்தமாக நான் பார்க்குறேன். ajith வந்து chennaiairport இல் பேட்டி கொடுத்தாரு, அதற்கு பதிலடியாக vijay வந்து பேட்டி கொடுக்குறாரு. அதில் வர கொடுமை, கட்சி ஆரம்பித்த பிறகு முதல் முறையாக சந்திக்கிறார். இந்த மாதிரி ஒரு அடைமொழியெலாம் தேவையே இல்லை.
பேட்டியும் இல்லை, அவர் சொல்ல வந்த கருத்தை சொல்கிறாரு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். ஏன்னா என்ன விஷயம்னா, ajith வந்து ஒரு இந்த மாதிரி padmabhushan விருது வாங்கி விட்டு வரும்போது அவர் பைட் எடுக்கிறது சகஜம். அவருமே பாவம் தேவையில்லாமல் நெருக்கடிக்குள் ஆழ்த்தி ஒரு வீடியோ கேமரா ஸ்டாண்டே அவர் மேலே விழுந்து கால் அடிபட்டுலாம் செய்தி வருது. மீடியாவுக்கும் ஒரு, நான் மீடியா பர்சனாக இருந்தால் சொல்கிறேன், மீடியாவுக்கும் ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் வேண்டும். ஒரு இடத்துல ஸ்டாண்ட் போட்டு மைக் வைக்கிறீங்க, அந்த இடத்துல 2 நிமிஷம் பேசிட்டு போங்க சார். ஒரு உயரிய விருது வாங்கியிருக்கீங்க, அதை பற்றி சில கருத்துக்கள் சொன்னால் நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம் அப்படி. ஏன்னா அவர் நடிக்கிற படம், அவர் மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் ஒளிபரப்புகிறோம். இது சம்மந்தமாக 2 வார்த்தை சொல்லுங்கன்னு ரிக்வஸ்ட் பண்ணோம். அந்த பிஆர்ஓ இருக்காங்க, அவங்களுக்கான ஆட்கள் இருக்காங்க. அதை விட்டு அவரை துரத்தி துரத்தி இடித்து இடித்து மைக்கை நீட்டுறது ரொம்ப வந்து இது செய்யவே கூடாது. ரொம்ப அபத்தத்தில் அபத்தம் ஒன்று. ரெண்டாவது, vijay வந்து மீடியா பார்த்தார். சரி, நான் என்ன கேட்குறேன், இது vijay விமர்சிக்கிறத எடுத்துக்கூடாது. விஜயை சுற்றி நடக்கிற சூழ்ச்சியை அவர் புரிந்து கொள்கிறாரா அல்லது விஜயே இதுக்கு ஆசைப்படுகிறாரா, அதுதான் முக்கியம். நீங்கள் ஜனநாயகன் படத்திற்காக கொடைக்கானலுக்கு ஷூட்டிங் போகிறீங்க, நீங்கள் மதுரையில் வந்து இறங்குவதாக தெரிந்து ரசிகர்கள் வந்து விட்டார்கள். ஸோ அப்போ அந்த ஃப்ளைட்டில் நீங்கள் அங்கே போக போகிறீங்கன்ற விஷயம் எப்படி மாவட்டத்துக்கு தெரியுது? எப்படி ரசிகர்கள் கூடுகிறார்கள்? 500 பேர் 1000 பேர் வராங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் எல்லா தலைவர்களும் விமான நிலையத்தில் போய் இறங்கும்போது ஒரு 100 200 பேர் 300 பேர் ரிசீவ் பண்ணுவாங்க, வாழ்கன்னு கோஷம் போடுவாங்க. இது வந்து அனுமதிக்கப்பட்ட ஒன்று. அதாவது விஜய்க்கு வந்து மறுக்கப்பட்டதாக வர செய்தி வந்து ஏற்கக்கூடாது. ஆனால் நீங்கள் சினிமா ஷூட்டிங் வருவதற்காக வரும்போது இந்த ரிசப்ஷன் தேவையா? அது விஜய்க்கு தெரியணும். காலை 8 மணி முதல் கொண்டே ரசிகர்கள் கூடுகிறார்கள். நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்கன்னு தெரியாது. அப்போது இந்த விஷயத்தை மீடியாவில் தொடர்ந்து ஒளிபரப்பி கொண்டிருக்கும் போது அங்கே போலீஸாருக்கும் vijay ரசிகர்களுக்கும் தள்ளு முள்ளு, உள்ளே அனுமதிக்க மறுக்கிறார்கள். இதெல்லாம் வரும்போது அவர் இங்கே கொடுத்தார்ல பேட்டி, அந்த வாய்ஸ் ஓவரை, நான் வர்றது சினிமா ஷூட்டிங்க்கு, மதுரை மக்களை சந்திக்கவோ இல்லை மதுரையில் இருக்கிற தவெக நிர்வாகிகளை சந்திக்கவோ இல்லை, தயவுசெய்து அங்கிருந்து கிளம்புங்க. ஏன்னா விமான நிலையத்தில் பல்வேறு பயணிகள் உள்ளே போவார்கள், வெளியே வருவார்கள், அவர்கள் நெரிசலுக்கு உள்ளாக்காதீர்கள். விமானத்தில் செல்கிற பல குடும்பங்கள் எனக்கும் ரசிகர்களாக இருப்பார்கள், எனக்கு ஓட்டு போடக்கூடியவர்களாக இருப்பார்கள், தயவு செய்து அவங்களை நெருக்கடிக்கு தள்ளாதீர்கள். ஒரு அவர்ஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், அவங்களும் வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போது திமுக அதிமுக பிடிக்காத ஒரு நபரை கூட இருக்கலாம், வயதானவராக கூட இருக்கலாம், இளைஞர் கூட இருக்கலாம், முதியவராக கூட இருக்கலாம், விஜய்க்கு ஓட்டு போடலாம் நினைக்கலாம். இப்படி விமான நிலையத்துக்கு போகும்போது இங்கே கோஷம் போட்டுக்கிட்டு உள்ளே போக முடியாமல் ஃப்ளைட்டை தவற விடுறாங்கன்னு வச்சுங்களேன், அது எத்தனை கொடுமையானது. இதை வந்து vijay உணர்ந்து ஒரு வீடியோ வெளியிட்டுக்கணும். 4 மணி வரைக்கும் வீடியோ வெளியிடாமல் சாயங்காலம் இப்படி பேட்டி கொடுத்துட்டு போகிறதுல என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து ஹெல்மெட் போடாமல் பைக்கில் பின் தொடராதீர்கள், இதெல்லாம் ஏற்கனவே நீங்கள் முன்கூட்டியே கட்டுப்பாடாக சொல்ல வேண்டிய விதிகள் இது. தயவு செய்து எப்படி வரணும், என்னை பார்க்க வந்தால் எப்படி வரணும். உண்மையிலே தமிழ்நாட்டில் வைகோ மாதிரி கட்சி நடத்தணும் யாரும் இல்லை. வைகோ மேலே 1000 விமர்சனங்களாம், ஆனால் கட்டுப்பாடாக ஒரு கூட்டம் நடத்துவதில் வைகோ கை தேர்ந்தவர். மேடையிலிருந்து இறங்கிடுவார், சத்தம் வந்தால் அவரே இறங்குவார், தெரியுங்களா? ஒரு மாவட்ட செயலர் கூட அனுப்ப மாட்டார், அந்தளவுக்கு எமோஷனல். ஆனால் ஒரு கூட்டம் கூடுவது இல்லை கூட்டத்தை கூட்டுவது வந்து பெரிய விஷயம் இல்லை. அந்த கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்தி வழிநடத்துவது என்பது ரொம்ப முக்கியம். அந்த கலை முதல்ல விஜய்க்கு தெரியணும். ரெண்டாவது, விஜய்க்கு நான் முக்கியமான விஷயத்தை வந்து நினைவூட்டுறேன். telugana வில் 2 மாநிலங்களில் ஏகப்பட்ட ரசிகர்களை வைத்திருக்கிற உங்களை போன்ற ஒரு இளம் நடிகர் தான் alluarjun. அந்த alluarjun pushpa2 ரிலீஸில் ஒரு பெண் இறந்து விடுகிறார். அதன் பிறகு அவர் கைதாகிறார். அதுக்கப்புறம் எவ்வளோ சட்ட சிக்கல் வந்து எதிர்கொண்டார்லாம் தெரியும். நீங்கள் கூட்டத்தை கூட்டுவது என்பதோ இல்லை உங்களை பார்க்க கூடுகிற கூட்டம் செய்கிற சில்மிஷங்கள் அல்லது பல்பு உடைக்கிறது, ஏர்போர்ட்டில் 2 இடத்துல கோயம்புத்தூர்லையும் டேமேஜ் பண்ணியிருக்காங்க, மதுரையிலும் டேமேஜ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வண்டிகளுக்கெல்லாம் வந்து இடையூறு செய்வது. நீங்கள் ஒரு கட்டத்தில் உங்கள் ரசிகர்கள் ஏதாவது பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தால் என்ன நடக்கும்? போலீஸார் வந்து லட்டிசார்ஜ் பண்ணுறாங்கன்னா தடியடி பண்ணியிருக்காங்க லேசாக. திமுக அரசாங்கம் vijay ரசிகர்களை வந்து கட்டுப்படுத்துகிறது, இல்லை vijay ரசிகர்களை அடித்து விரட்டுகிறது, இப்படி தான் எல்லாரும் மீடியாவில் பேசுவாங்க. நீங்கள் உணர வேண்டும், alluarjun கதை போல நீங்கள் சிக்கி கொண்டால் உங்களுக்கு தான் நஷ்டம். நீங்கள் முதல்ல தெளிவாக திட்டம் போடுங்க, உங்களுடைய பயணத்தை திட்டமிட்டு செய்யுங்கள், அதற்கு போலீஸ் பாதுகாப்பு தருவார்கள். நீங்கள் திட்டமிடாத பயணத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் கூட்டத்தை கூட்டிங்கன்னா அது சிக்கலாக போய் முடியும், அது உங்களுக்கு தான் நஷ்டம். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். jayalalitha ஆட்சி காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினர் இந்த ஒரு மாநாடு நடத்தும் போது பஸ்ஸில் அடித்து உடைச்சாங்க. பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்த பிறகு அந்த அம்மா சட்டம் கொண்டு வந்து கேஸ் போட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட இருந்து நிதி வாங்கினாங்க. ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தால் அந்த தொகையை அந்த யார் அந்த கட்சியினரோ யார் சேதம் விளைவித்தார்களோ அந்த கட்சி தலைமை தான், தொண்டர்கள் கிடையாது, கட்சி தலைமை தான் செலுத்த வேண்டும் என்று கோர்ட் ஆர்டர்லாம் வாங்கினாங்க. ஒரு இடத்துல உங்கள் ரசிகர்கள் செய்கிற அந்த டேமேஜ் உங்களுக்கு தான் நெகட்டிவ் ஆகும். நீங்கள் வந்து பணம் கூட கொடுத்துடலாம், ஆனால் பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுகிற டேமேஜ், அந்த மதுரையில் ஏர்போர்ட்லேருந்து வெளியே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா பைக் இப்படி இப்படி ஓட்டுறான், இன்னொன்று போடுறாங்க, அதாவது பொதுமக்கள் இந்த சாலையை வந்து தவிருங்கள் அப்படின்னு ஒருத்தன் ட்வீட் போடுறான். ஏன்னா vijay ரசிகர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு பொதுமக்கள் மத்தியில் அதிருப்தியை வாங்கி கொண்டால் அது நாளைக்கு உங்களுக்கு தான் சிக்கல்.
ரஜினிகாந்த் ஒரு ஓரிரு நாட்களுக்கு முன்னாடி சென்னையில் ஒரு நிகழ்ச்சி, dayafoundation அப்படின்னு latharajinikanth நடத்தக்கூடிய அந்த நிறுவனம் இந்திய கைவினை கலைஞர்களை ஊக்குவிப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை தொடக்கத்தில் வரவேற்று பேசுவதற்காக ரஜினிகாந்த் ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். அது அங்கே ஒளிபரப்பப்பட்டது. அதில் இன்றைக்கி இளைஞர்கள்லாம் வந்து ஒரு மேற்கத்திய கலாச்சார பாணியில் போகிறாங்க, செல்ஃபோன்லேயே மூழ்கி இருக்கிறாங்க, இளைஞர்கள் மட்டுமல்ல முதியவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு பேசியிருந்தார். நேற்று மும்பையில் வேவ்ஸ் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி, அதாவது டிஜிட்டல் சினிமா திரைப்படங்கள்லாம் சேர்ந்த பல்வேறு நாடுகளை சார்ந்த கலைஞர்கள்லாம் பங்கேற்கிற நிகழ்ச்சி. அதில் தொடக்க உரையாக பிரதமர் பேசியிருந்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசும்போது ரஜினிகாந்த் வந்து பிரதமர் modi ஒரு போராளி, இந்த pahelgham விஷயத்தில் அவர் எதிர்கொண்டு சமாளிப்பார் அப்படின்னு ஒரு பிரதமரை பாராட்டி புகழ்ந்து பேசியிருக்கிறார். அரசியல் வேண்டாம் என்று அவ்வப்போது கருத்துக்களை தெரிவித்து வந்தாலும் இந்த மாதிரி அரசியல் அவர் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறார், என்ன காரணம்?
முதல் கேள்விக்கு பதில் சொல்கிறேன். அவங்க மனைவி latharajinikanth நடத்துகிற dayafoundation நிகழ்ச்சி, அதாவது இந்திய கைவினை கலைஞர்களை வந்து ஊக்கப்படுத்தும் விதமாக கைவினைப் பொருட்கள் கண்காட்சி ராகவேந்திரா இடத்துல நடத்துகிறாங்க. அங்கே வந்து இந்த மண்களால் செய்யப்பட்ட சிலைகள், அப்புறம் இந்த நம்ம இயற்கை பொருட்கள் கிடைக்கிற மூலிகை, அந்த விஷயத்தில் கிடைக்கிற மணிகள், இதெல்லாம் வச்சு செய்கிற ஒரு கண்காட்சி. உண்மையிலே அதெல்லாம் ஊக்குவிக்கப்பட வேண்டிய விஷயம்தான், மறுக்கவே இல்லை. அதற்கு வீடியோ வெளியிடுறார். தன் மனைவி நடத்துகிற ஒரு நிகழ்ச்சிக்கு ஒரு ப்ரொமோஷன் வீடியோ, அதுவும் தப்பு இல்லை. ஆனால் சொன்ன வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது இந்த வயதானால் ஏற்படுகிற பிரச்சனை இருக்குல்ல, அதோட வெளிப்பாடு தான் இது. அதாவது இளைஞர்கள்லாம் வந்து மேற்கத்திய கலாச்சாரத்துக்கு போய்விடுகிறார்கள், இளைஞர்கள் மட்டுமல்ல முதியோர்களும் போய்விடுகிறார்கள், மொபைல் ஃபோனில் மூழ்கி விடுகிறார்கள் எல்லாம் சொல்கிறாரு. இந்திய கைவினை கலைஞர்கள் வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கணும். இவர் எப்போ இந்திய கைவினை கலைஞர்களை ஊக்குவிச்சார்? இவர் எப்போ மேற்கத்திய கலாச்சாரத்தை புறக்கணிச்சார்? இவர் எப்போ ஃபாலோ பண்ணார் நமக்கு தெரியாது. அதாவது நம்ம என்னென்ன வீட்டில் பெரியவங்க சொல்லுவாங்க, ஏ செய்யாத, இதை பாரு, அதை, ஏன்னா யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அப்போ கடைசி காலத்தில் இதை செய்ய செய்யணும் இந்த ஆற்றாமை இருக்குல்ல, அந்த ஆற்றாமையின் வெளிப்பாடு தான் ரஜினியுடைய ஸ்பீச். மனைவி பின்பற்ற மாட்டார், மகள்கள் பின்பற்ற மாட்டார்கள், இப்படிப்பட்ட சூழல் பேசுகிறார். வேற ஒன்றும் விரக்தி, மொபைல் ஃபோனில் மூழ்கி விடுகிறார்கள் அப்படின்றது குற்றச்சாட்டு எல்லாரும் சொல்கிறதான். ஆனால் மேற்கத்திய கலாச்சாரம் அப்படின்னா இப்போ நீங்கள் இது எப்படி வந்து பொருள் புரிந்து கொள்வது? மேற்கத்திய இன்னைக்கு வந்து உணவு, உடை எல்லாமே மாறிவிட்டது. அது எல்லாமே ஒரு கலாச்சாரத்தின் இன்னொரு பரிமாணம் தான் உணவு, உடை என்பது. இன்றைக்கி வந்து கான்டினென்டல் ஃபுட்டு, நம்ம ஏதாவது சைனீஸ் ஃபுட்டு இப்படி சாப்பிடுமா? ஜங்க் ஃபுட்டு தான் அது. ஆனால் அதுதான் ஓடின்னு இருக்கு மார்க்கெட்டில். நீங்கள் பசங்க வீட்டில் உட்காந்துனே ஸ்விக்கியில் ஜொமேட்டோ அதை ஆர்டர் பண்ணி திங்கிறாங்க. அப்போது அந்த உணவு, உடை கலாச்சாரம்லாம் எப்படி மாறுகின்ற அதெல்லாம் வந்து சமுதாயத்தில் ஏற்படுகிற ஒரு அடுத்த கட்ட நகர்வு, வேறு வழி இல்லை. இப்போ வந்து இயற்கை உணவு அது சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை கடந்து 2 மணிக்கு உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 2, 2:30 மணிக்கு, 3 மணிக்கு பிரியாணி அப்படின்னு அது வேறு பெருமையாக அந்த இடத்துக்கு போய் அந்த கடையோட பக்கத்தில் நின்று ஃபோட்டோ போடுற ஒரு வியாதி மாதிரின்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. சரி, ரஜினியுடைய அந்த ப்ரொமோஷன் வீடியோ அவங்க மனைவிக்காக அதை விட்டுருவோம். ஆனால் இந்த வேவ்ஸ் மாநாடு, ஒளி ஒளி உச்சி மாநாடு, இந்த திரைப்படம் சம்பந்தமாக இதெல்லாம் வந்து ஒரு எல்லாரும் ஒருங்கிணைக்கிற விதமாக நடத்துகிறார்கள். அதில் பிரதமர் கலந்து கொள்கிறார்கள். இந்திய அளவில் எல்லா திரைத்துறையினரும் பங்கேற்கிறார்கள். எல்லா மாநிலத்திலிருந்து எல்லா உச்சபட்ச நடிகர்கள் போயிருக்கார்கள். ரஜினி பேசியிருக்கார். அதில் என்ன ஒரே ஒரு கொடுமைன்னா, நீங்கள் அரசியல் விரும்பல ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நம்ம வந்து நாட்டை இல்லை நம்ம நாட்டை ஆளுகிற கட்சியை ஆதரிக்கணும், தப்பு கிடையாது. ஆனால் rajini வந்து ஒரே ஒரு முறைதான் அவர் ஒரு நியாயமான மனிதராக வெடித்து சீறினார். மற்றபடி எல்லாமே ஸ்கிரிப்ட் தான். ஸ்கிரிப்ட் எப்படி ஒரு கதாசிரியர் இயக்குனர் எழுதி தருகிறாரோ அந்த ஸ்கிரிப்ட் படி தான் rajini பேசுவார், rajini நடந்து கொள்வார். இல்லை தனக்குன்னு பிரச்சனை தான் நடந்து கொள்வார். ஒரே ஒரு முறை அவர் வந்து பேசியது எப்போது? 95 96 அதிமுக ஆட்சி முடிவில் அவராக எடுத்த முடிவு என்ன பேசினார்? மீண்டும் அதிமுக ஆட்சி வந்தால், மீண்டும் jayalalitha முதலமைச்சர் ஆனால் இந்த தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு பேசின ஒரே ஒரு வசனம், ஒரே ஒரு முறை சீறி எழுந்தார். அது ஒண்ணுதான் உணர்ச்சி மிக்க பேச்சு, அது ஒண்ணுதான் தன்னெழுச்சியாக வந்த ஒரு முயற்சி அவர்கிட்ட இருந்து. மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. அதன் பிறகு அவர் மாறிக்கொண்டே இருந்தார். ஸ்கிரிப்ட் தான். ஏன்னா இன்னைக்கு பேசுறார்ல, காஷ்மீருக்கு அமைதியும் இந்தியாவுக்கு புகழையும் சேர்ப்பார், அவர் மிகப்பெரிய ஒரு போராளின்னு பேசுறார். அதுல அவர் ஒரு போராளி, போரிட்டு கொண்டே இருப்பவர். அது எத்தகைய சவாலாக இருந்தாலும் அவர் அதனை வீழ்த்துவார். கடந்த காலங்களில் பல சவால்களை எதிர்கொண்டு அதை வீழ்த்தி தன்னை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார் modi. இந்த பயங்கரவாத தாக்குதல் துணிச்சலாக பிரதமர் modi எதிர்கொள்வார். காஷ்மீருக்கு அமைதியும் இந்தியாவுக்கு புகழையும் சேர்ப்பார். அதாவது ஒரு நாட்டை வந்து நேசிக்கிறது ஒன்று, நாட்டுக்காக இந்த மாதிரி இக்கட்டான நேரத்தில் ஒரு அமைதி வேண்டும் அப்படின்னு பேசுறது ஒன்று. இதுவும் ஸ்கிரிப்ட் தான். ஏன் நான் சொன்ன ஸ்கிரிப்ட்னா, நீங்கள் 2004 பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஒரு பேட்டி கொடுத்தார் ராகவேந்திர மண்டபத்தில். நான் அட்டன் பண்ணேன் அப்போ தினமலர் ஒர்க் பண்ணும்போது. இந்த 7 இடங்களில் பாட்டாளி மக்கள் கட்சி எம்பிக்கள் தோற்க வேண்டும். அப்போ என்னன்னா அந்த 7 இடத்துல மட்டும் தோக்கணும். நாங்கள் எது நடந்ததா? இவர் பேச்சு யாராவது கேட்டாங்களா? ஒன்றுமே நடக்கல. அது இவருக்கே நெகட்டிவாக போச்சு. உங்களை வந்து கடுமையாக விமர்சித்தார்கள் பாட்டாளி மக்கள் கட்சி. ஏன்னா உங்களுக்கு எதிராக அவர்கள் வந்து பெரிய சிக்கலை வந்து கொண்டு வந்தார்கள். அந்த படப்பெட்டி தகராறு எல்லாம் கலாட்டாச்சு. அந்த கோபத்தில் நீங்கள் பேட்டி கொடுத்தீங்க.
அதுவும் இது மாதிரி ஒரு சித்திரை பெருவிழா நிகழ்ச்சியில் ரஜினிகாந்தை பற்றி பேசினது தான்.
ஒரு வார்த்தையை சொல்லக்கூடாது, அந்த வார்த்தையை பயன்படுத்தியதாக பத்திரிகைகள் வந்தது. அவர் ramdoss கூட நான் அப்படி பயன்படுத்தலைன்னா கூட சொன்னார். இது ஒரு சிக்கல். அதுக்கப்புறம் 2 பேரும் பேசிக்கிட்டாங்க, ஃபோனில் பேசிக்கிட்டாங்க. என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தொடர்ச்சியாக இப்படி வந்து ஒரு பிரச்சனைன்னா நீங்கள் எல்லா பிரச்சனைக்கும் பதில் சொல்லணும். ஒரு அழகான பதிவு, இந்த pahelgham சம்பவம் நடந்த பிறகு முஸ்லீம்கள் பற்றி இஸ்லாமியர்கள் பற்றி மீடியாக்களில் எப்படி வருகிறது என்று ஒரு இஸ்லாமிய சகோதரி அவர் பதிவிட்டிருக்கிறார். அந்த பதிவு தான் நான் படிக்கிறேன். Tourist came in taxis belong to Muslims, stayed in hotels owned by Muslims, they ate food cooked by Muslims, road ponies owned by Muslims, trekking guided by Muslims. When terrorists started their attack, they were covered and protected by Muslims. The first person to die defending was a Muslim. அதாவது அந்த டாக்ஸி ஓட்டுறவங்க முஸ்லீம், அங்கே சமைச்சு கொடுத்தவங்க முஸ்லீம், அவங்கள குதிரையில் கூட்டு போனவங்க முஸ்லீம், உங்களை ட்ரக்கிங் கூட்டு போனவங்க முஸ்லீம், இவ்வளோலாம் முஸ்லீம் பண்ணாங்க.
தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணும்போதும் ஒரு இஸ்லாமியர் தான் தடுத்திருக்கார், அவர் இறந்திருக்கார். அதன் பிறகு இன்சிடென்ட் நடந்த பிறகும் those who first come to help were Muslims. அப்புறமா இந்த பிரச்சனை நடந்த பிறகு அவங்கள பாதுகாப்பாக அழைத்து கொண்டு வந்து ஒவ்வொரு ஹோட்டல்லையும் வெளியில் தங்க வச்சது முஸ்லீம்ஸ். இன்னும் சில பேர் ஆம்புலன்ஸ் அடிப்பட்டவர்களை கூட்டிட்டு வந்து ambulance driven by Muslims, treated in hospitals by Muslims doctors and nurses, taxi drivers who drove the tourist back to Srinagar were Muslims. இவ்வளோலாம் ஹெல்ப் பண்ண பிறகு என்ன எழுதுறாங்க? எனக்கு அதான் வருத்தமாக இருக்குன்னு அந்த அம்மா எழுதுது. And everywhere and social media we see all Muslim are terrorist. அப்போது ஒரு வீட்டில் பயந்து வந்து தஞ்சம் அடைந்த அந்த நபர்களுக்கு, டூரிஸ்டுகளுக்கு சாப்பாடு போடுற காட்சியில் வீடியோவில் பார்த்தோம். இப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்று ரஜினிகாந்த் தெரிந்திருக்க வேண்டும். அதற்காக வேற மாதிரி கூட குரல் எழுப்பலாமான்னு அவர் தான் முடிவு பண்ணும். அதனால ஸ்கிரிப்ட் படி தான் பேசுவார். நீங்கள் நிலைய வித்வான்கள்னு சொல்லி கேலி பண்ணுவாங்க கமலையும் ரஜினியும் ஒரு காலகட்டத்தில். கலைஞர் வந்தாருன்னா ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் உட்காந்துப்பாங்க, ரெண்டு பேர் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் 2014க்கு பிறகு பாஜக ஆட்சிக்காக டிமானிசேஷனுக்கு என்ன பண்ணீங்க, கோவிடுக்கு என்ன பேசுனீங்க, இப்போ எப்படி பேசுறீங்க? நீங்கள் modi சாதிப்போன்னா எல்லா பிரதமரும் சாதிக்கணும். modi மட்டும் சவாலை எதிர்கொள்ளவில்லை, இந்திய நாடே சவாலை எதிர்கொள்கிறது. இந்திய நாடே இந்த பயங்கரவாத தாக்குதலை வந்து அசிங்கப்படுத்துகிறது, அவமானப்படுகிறது. இது எதிர்கொள்ள வேண்டும், எல்லாருக்கும் உண்மை இல்லைன்னு சொல்ல. ஆனால் நீங்கள் என்ன பேசணும்? ஒரு திரைப்பட விழா, இந்த திரைப்படம் சம்பந்தமாக இருக்கிற பிரச்சனை நீங்கள் பேசியிருக்கீங்களா? இந்த ஒலி ஒளி உச்சி மாநாடு என்பது என்ன சொல்றாங்க? உலக ஒளி ஒளி மற்றும் பொழுதுபோக்கு உச்சி மாநாடு. அப்படிப்பட்ட ஒரு மாநாட்டில் என்ன மாதிரி விஷயங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகரணும், இந்த திரைத்துறை அடுத்த கட்டத்துக்கு போனால் என்ன நன்மை, என்ன தீமை, யாரெல்லாம் பாதிப்பார்கள், அவர்களெல்லாம் பாதிக்காத வண்ணம் இந்த திரைத்துறை வளர வேண்டும், இப்படிதான் பேசியிருக்கீங்களா? அங்கே போய் காஷ்மீர், அங்கே போய் pahelgham. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? modi வந்தால் modi மேடையில் ஒரு ஸ்கிரிப்ட், டிஎம்கே மேடைக்கு வந்தால் டிஎம்கே மேடைக்கு ஒரு ஸ்கிரிப்ட். இப்படி நீங்கள் ஸ்கிரிப்ட் படி செயல்படுவதால் என்ன பலன்? அதுதான் என்னுடைய கேள்வி. குறைந்தபட்சம் எல்லா பிரச்சனையும் நீங்கள் வந்து அணுகணும். என்ன கேள்வி கேட்டால் நோ கமெண்ட்ஸ் போயிடுவார். இப்போ அவர் விருப்பப்பட்டதுக்கு மட்டும் இல்லை, அவருடைய எஜமானர்கள் அல்லது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பவர்கள் விருப்பப்படி பேசுவார். இது நியாயமே கிடையாது. ரஜினி உணரணும். திரைத்துறையில் வந்து இன்னும் கோலோச்சி superstar கூட இருக்கட்டும், ஆனால் modi எத்தனையோ பிரச்சனைகள் வந்து எதிர்கொண்டு சமாளிக்காமல் போயிருக்கிறார். கிட்டத்தட்ட 2 வருடங்கள் விவசாயிகள் அடிபட்டு உயிரிழந்து போராடினார்கள். ஒரு குரல் கொடுத்துருப்பாரா? விவசாயிகள் நாட்டுக்கு முக்கியம் இல்லையா? அவங்க அடிபட்ட அந்த தழும்பெல்லாம் காமிச்சாங்களே முதுகுல ரத்த காயத்தோட, ஒரு குரல் வந்திருக்குமா? ஒரு சொந்த நாட்டு மக்களை இப்படி சித்திரவதை செய்வது நியாயமான ஒரு குரல் வந்திருக்குமா? அவங்க வண்டிகளுக்கு வந்து பஞ்சர் ஆகிற மாதிரி கூரான இரும்பு ஸ்பீட் பிரேக்கர் போட்டாங்க. அதை கண்டித்து அறிக்கை விட்டுருப்பாரா? இது செய்யாதீங்க, இது modi என் நண்பர், ஆனால் இது பார்க்கும்போது கண்ணீர் வருகிறது. விவசாயிகள் வந்து இந்த நாட்டினுடைய முதுகெலும்புகள், அவர்கள் நம்ம இல்லை. ஒரு அறிக்கை வந்திருக்குமா? நீங்கள் இந்தியாவை பாருங்கள், நேசிங்க, உங்களுக்கு பிடித்தது பேசுங்கள், ஆனால் எல்லாத்துக்கும் பேசுங்க. ஒரு குறிப்பிட்டதுக்கு பேசுவது இன்னொரு விஷயங்களுக்கு வந்து பேச மறுப்பது என்பது உங்கள் மீதான மரியாதையை குலைத்து விடும்.
நன்றி.
நன்றி.